மலக்குல் மௌத் சுவனத்து கபனாடையோடும் சுவனத்து வாசனை திரவியத்தோடும் என்னை நோக்கி வருகிற 14ஆம் நாள் பிறையைப் போல ஒரு பௌர்ணமியை விட அழகாக என்னை நோக்கி வருகிற அந்த காட்சியை கண் முன்னே கண்டு கொண்டு என் பக்கத்திலே அவர் வந்து உட்கார்ந்து, யா ஐயத்துஹன் நஃப்சு தய்யிபா, மனமான ஆத்மாவே, இந்த உடம்பிலே இருந்து நீ வெளிவா என்று சொல்கிற பொழுது என் பக்கத்திலே இருக்கிற சுவனத்து வானவர்கள் எல்லாம் அல்லா தகாஃபு வலா தஹ்சனு வஅப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதூன், நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் பயப்படாதீர்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனம் இருக்கிறது. நஹ்னு அவுலியாவுக்கும் பில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா, இந்த உலகத்திலும் மறுமையிலும் நாங்கள் தான் உங்களுக்கு நேசர்களாக இருக்கிறோம். வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், நீங்கள் விரும்புகிற எல்லாவற்றையும் நீங்கள் அனுபவிக்கலாம். வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன், நீங்கள் வாக்களிக்கப்பட்ட எல்லா விஷயமும் உங்களுக்கு இருக்கிறது என்கிற அந்த சுகமான நன்மாராயம் செவிகளுக்குள் கேட்க ஒரு அழகான பாத்திரத்தில் வைக்கப்பட்ட தண்ணீரை ஊற்றுகிற பொழுது மிருதுவாக அந்த தண்ணீரெல்லாம் கொட்டி விடுவதைப் போல என் உடலில் இருந்து உயிர் பிரிக்கப்பட்டு அந்த சுவனத்து கபனாடையில் வைக்கப்பட்டு சுவனத்து வாசனை திரவியம் தெளிக்கப்பட்டு வானலோகத்தில் மலக்குகளின் அணிவகுப்போடு சுவனத்து வானவர்களின் அணிவகுப்போடு என் உயிர் கொண்டு செல்லப்பட்டு அங்கே வானத்தில் நல்லவர்களின் பெயர் இருக்கிற இல்லியூன் என்ற ஏட்டில் என் பெயர் பதிவு செய்யப்படுகிற அந்த நாள் இருக்கிறதே, அதுதான் அன்புக்குரிய சகோதரர்களே ஒவ்வொரு முஃமினுக்கும் சந்தோஷமான நாள், ஒவ்வொரு முஃமினுடைய வாழ்க்கையிலும் நிம்மதியான நாள் அந்த நாள் தான்.